Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Y S R films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
கோவை மாவட்டம் மதுக்கரை அருகே உள்ள நாச்சுப்பாளையம் காட்டுப்பகுதியில் கடந்த பத்தொன்பதாம் தேதியன்று உடல் முழுவதும் எரிந்த நிலையில் ஒரு பெண்ணின் சடலம் கிடந்துள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த ஊர் மக்கள் இது குறித்து மதுக்கரை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் காட்டுப்பகுதியில் கிடந்த பெண்ணின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பெண் ஒருவர் காட்டுப்பகுதியில் எரிந்த நிலையில் கிடந்தது கொலையா அல்லது வேறு ஏதேனும் காரணத்தால் அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரித்து வருகின்றனர். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் எரிந்த நிலையில் கிடந்த பெண் மதுக்கரை பகுதியைச் சேர்ந்த பத்மா என்பது தெரியவந்துள்ளது. ஐம்பத்து ஆறு வயதான அவர் வழுக்குப்பாறையில் உள்ள அரசு பள்ளியில் ஆங்கில ஆசிரியையாக பணியாற்றி வந்துள்ளார். பத்மாவுக்கு ஒரு மகளும் மகனும் உள்ளனர். மகள் வழக்கறிஞராக பணியாற்றி வரும் நிலையில் மகன் கோவையில் உள்ள கல்லூரியில் படித்து வருகிறார். இதனிடையே கடந்த பதினேழாம் தேதி காலை பத்மா வழக்கம் போல பள்ளிக்கு செல்வதாக கூறிவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் பணிக்கு சென்றுள்ளார். அப்படி சென்றவர் மீண்டும் வீடு திரும்பவில்லை. இதனால் பதற்றமடைந்த உறவினர்கள் இது தொடர்பாக மதுக்கரை காவல் நிலையத்தில் புகாரும் அளித்துள்ளனர். இந்த நிலையில்தான் அவரது வீட்டிலிருந்து நானூறு மீட்டர் தொலைவில் உள்ள காட்டுப்பகுதியில் ஆசிரியை பத்மா சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியில் உள்ள மக்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு சம்பவ இடத்தில் உள்ள தடயங்களை சேகரித்து சென்றுள்ளனர். அதே நேரம் பிரேத பரிசோதனை முடிவுக்கு பிறகே இறப்புக்கான முழுமையான காரணம் தெரியவரும் என கூறப்படுவதால் பல்வேறு கோணங்களில் விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அரசு பள்ளி ஆசிரியை ஒருவர் காட்டுப்பகுதியில் எரிந்த நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.